இன்றைக்கி மீல் மேக்கர் தம் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் கல்லெண்ணெய், நெய், வெங்காயம், பட்டை, முந்திரி பருப்பு, ஏலக்காய், புதினா இலை, தக்காளி, பச்சை மிளகா, மீல் மேக்கர், உப்பு, தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா. பாத்திரம் சூடு பண்ணோன்னே கல்லெண்ணெய் ரெண்டு கரண்டி, நெய் ரெண்டு கரண்டி. எண்ணெய் சூடாயிட்டு பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அன்னாசிப்பூ ரெண்டு இலை. அது பொரிஞ்ச பிறகு முந்திரி பருப்பு, முந்திரி பொரிஞ்ச பிறகு வெங்காயம், வெங்காயம் போட்டு நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கின பிறகு வெங்காயம் நல்லா வதங்கிட்டு ஒரு ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசம் போயிட்டு நல்லா வதங்கிட்டு இப்போ தக்காளியும் பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி பச்சை மிளகா ஓரளவு வதங்கிட்டு இப்போ புதினாவும் கொத்தமல்லியும் போ போட்டு ரெண்டும் நல்லா வதங்கணும். புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா வதங்கிட்டு இப்போ பிரியாணி மசாலா பொடி, ஆச்சி பிரியாணி மசாலா பொடியில் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா கால் ஸ்பூன். மசாலா நல்லா வதங்கிட்டு நான் மீல் மேக்கரை எடுத்து வெந்நீரில் போட்டு நல்லா புழிஞ்சு வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் புழிஞ்சிக்கணும். அதையும் போட்டு இதோட வதக்கணும். மீல் மேக்கர் நல்லா மசாலாவோட சேர்ந்து நல்லா வதங்கிட்டு இப்போ ரெண்டு ஸ்பூன் புளிக்காத தயிர், ரெண்டு ஸ்பூன் தயிர் நல்லா கட்டி இல்லாமல் அப்படியே நல்லா மசாலாவோட ஒன்று சேரணும். இப்போ நல்லா ஃபுல்லாக நல்லா சேர்ந்துட்டு இப்போ வந்து பாஸ்மதி அரிசி ஒரு டம்ளர் எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். அதுக்கு ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி. இந்த மசாலா கலந்துக்கணும். இது நல்லா கொதி வரணும். இப்போ நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு ஸ்பூன் உப்பு போடுறேன், கல் உப்பு.
நல்லா கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதி வந்துட்டு இப்போ பாஸ்மதி அரிசியை சேர்க்கணும். இதோட கலந்துக்கணும். அரிசி போட்டாச்சு. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு த சிம்லேயே வைப்போம். கொதி வரட்டும். நல்லா இப்போ பிரியாணி நல்லா முக்கால் பதத்துக்கு வெந்துட்டு அப்படியே நிப்பாட்டிட்டு தம்மில் வைக்கணும். இப்போ பிரியாணியை தம்மில் வச்சாச்சு. ஒரு கால் மணி நேரம் அப்படியே சிம்மிலேயே இருக்கட்டும். வே நல்லா பூ மாதிரி வெந்துடும். பழைய தோசைக்கல், இரும்புக்கல் தோசைக்கல் இருந்தால் யூஸ் பண்ணாத கல்லில் தம் வைங்க. கால் மணி நேரம் ஆயிட்டு பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிட்டு நல்லா புல புலன்னு நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆயிட்டு பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிட்டு. நீங்களும் வீட்டில் சீக்கிரம் செஞ்சு சாப்பிடுங்க.